முதுமையில் எப்படி பொருள் ஈட்ட முடியும், ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு எப்படி சாத்தியம் அப்படிங்கிற ஒரு தேவையான அத்தியாவசிய செலவுகளை வந்து எப்படி கையாளுறது, உங்க அனுபவங்கள் வந்து பெரிய ஒரு அசட்டாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கிறது. பேங்க்ல ரிட்டையர் ஆனவங்க நிறைய அவங்களுடைய பொசிஷன் வந்து poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க போற டாபிக் முதுமையிலும் பொருள் ஈட்டலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா எல்லாருமே வந்து பார்ப்பீங்க, முதுமையில் எப்படி பொருள் ஈட்ட முடியும், ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு எப்படி சாத்தியம் அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வு வந்து இருக்கலாம். உங்களுக்கே அறியாமையே இருக்கக்கூடிய வந்து உங்களுக்கு உங்ககிட்ட இருக்க பொட்டன்ஷியலை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதா இன்று நாம் பார்க்கக்கூடிய, அதை கேபிட்டலைஸ் பண்ணக்கூடிய என்னென்ன வாய்ப்புகள் இருக்குங்கிறதா நம்ம பார்க்க போறோம். குறிப்பாக அறுபது வயதை அடைந்தவர்கள் இன்று அவர்கள் அவர்களுடைய இளமை பருவத்தில் அவர்களுடைய தொழிலில் கற்றுக்கொண்ட விஷயங்கள் நிறைய இருக்கலாம். இன்று நம்ம இந்தியாவை பொறுத்தவரை இளைஞர் சக்தி மிகுந்த நாடாக இருக்கின்றது. அவர்களுக்கு நாலேஜ் வந்து இருந்தாலும் நீங்க இருக்கக்கூடிய உங்க அனுபவங்கள் வந்து பெரிய ஒரு அசட்டாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கிறது. நீங்களா வாலண்டியரா வந்து உங்களுடைய ஸ்கில்ஸ் என்ன, உங்களுடைய பொட்டென்ஷியல் என்ன அப்படிங்கிறத வந்து ஒரு பேப்பர்ல நீங்க வந்து அதை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணும்பொழுது, அதாவது ஸ்வாட் அனாலிசிஸ், உங்களை பத்தியே வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து, வீக்னஸ், உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸு, அது த்ரெட், இல்லை இன்னொரு இன்னும் சின்ன வகையில் உங்களுடைய ப்ளஸ் மைனஸ் இன்ட்ரெஸ்ட், அதாவது உங்களுடைய இந்த அறுபது கால வாழ்க்கையில உங்களுடைய பலவிதமான மைனஸை நீங்க வந்து சந்திச்சிருக்கலாம், ப்ளஸ்ஸை வந்து பார்த்துருக்கலாம், உங்களுக்குன்னு உண்டான இப்போ ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். இதை எப்படி வந்து நீங்க வந்து சரியான முறையில பொசிஷன் பண்ணும் பொழுது அதை லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு அதை நீங்க வந்து ஒரு ஒரு டாக்குமெண்டேஷன் மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒரு பேஜ் இல்லை ஒன்றரை பேஜுக்கு நீங்க பண்ணிட்டு உங்களுக்கு தெரிந்த சர்க்கிளில் வந்து நீங்க வந்து அதை சர்க்குலேட் பண்ணலாம். இல்லை நீங்க வேலை பார்த்த இடத்துல திரும்ப நான் வந்து சர்வீஸ் பண்றதுக்கு தயாரா இருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்க சொல்லலாம். குறிப்பா வந்து நிறைய பன்னாட்டு நிறுவனங்கள், பிரைவேட் ஆர்கனைசேஷன் இன்னைக்கு வந்து நல்ல நாலேஜ் இருக்கிறவங்க, ஸ்கில் இருக்கிறவங்களுடைய ஒரு எக்ஸ்பர்டீஸ் வந்து தேவைப்படுது. அதை நீங்க வந்து கேபிட்டலைஸ் பண்ண முடியும். அவர்களுக்கும் வந்து நீங்க வந்து உறுதுணையா இருக்கும்போது அவர்களுடைய நிறுவனம் வளர்வதற்கும் நீங்க வந்து ஒரு பார்ட்டா இருக்கும் பொழுது நிச்சயமா அவர்கள் உங்களை அசட்டாக பார்ப்பார்கள். குறிப்பாக முதுமையில் நாம் அசட்டாக இருக்க வேண்டும், ஒரு லயபிலிட்டியாக வந்து இருக்கக்கூடாது. நீங்க வந்து ஒரு கம்பீரமான ஒரு ஒரு நிலையை இருக்க வேண்டும் என்றால் ஒரு அசெட் என்ற ஒரு மனநிலை உங்களுக்கு இருக்க வேண்டும். அது முக்கியமான ஒன்று. செகண்ட் இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல முடியாததை செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து பண்ண முடியும். அதுல நிறைய பேர் வந்து சாத்தியம் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு நபர், அவர் சமீபத்தில் இப்போ வந்து இல்லை, ஸ்டாக் மார்க்கெட்ல நூத்தி இரண்டு வயதுல தான் அவர் இறந்தாரு. நூத்தி இரண்டு வயசு வரைக்குமே வந்து பங்குச்சந்தை சார்ந்த முதலீடு, நிறுவனத்தை தேர்ந்தெடுக்கிறது, அந்த ப்ரமோட்டரை பத்தி அனலைஸ் பண்றது, அந்த பங்குகளின் விலையை பத்தி ஆராயிறது, பிறகு அதை வந்து தீர்க்கமான ஒரு முடிவெடுத்து முதலீடு செய்வது. அப்படி அவர் வந்து முதலீடு செய்து காலையில் அந்த பணியை காலையில் அவர் வந்து ரொட்டீனா ஆரம்பிச்சிருவாரு. எப்படின்னா வாக்கிங்கு, அப்புறம் மற்ற அங்கு வாக்கிங் போகும்போது சில பேரோட பேசிக்கிட்டு அது அதை முடிச்சு அவருடைய அன்றைய கடமைகளை எல்லாம் முடிச்சு மறுநாள் செய்ய வேண்டிய வேலைகளை வந்து முதல் நாளே திட்டமிட்டுருவார். மறுநாள் காலையில என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணிடுவார். முதல் வேலையாக வந்து பங்குச்சந்தை சார்ந்த இது, அதை வந்து அந்த ஸ்டாக் மார்க்கெட் புரோக்கருக்கு ஃபோன் பண்ணி எல்லாம் சொல்லிடுவார். இன்னைக்கு ஆன்லைன் வசதி இருந்தால் கூட அவர் வந்து பழமை தான் அவருக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தா எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை தேர்ந்தெடுத்து அதில் வந்து பணிச்சார். அது வந்து அவருக்கு வந்து உற்சாகத்தை மட்டும் கொடுக்கல, அது ரிட்டர்ன்ஸும் கொடுத்தது. அதன் மூலமா வந்து அவர் இறக்கும் தருவாயில் அவருக்கு உண்டான நிதியை வைத்து கொண்டது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கு கிட்டத்தட்ட வந்து கல்விக்கும் மற்ற மருத்துவ சேவைக்காக வந்து அவர் செய்த டொனேஷன் வந்து மிக அதிகம். முதுமையிலும் நாம வந்து சுயமாகவும் ச சந்தோஷமா இருக்கணும் என்றால் நீங்க எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயம். நூ நான் வந்து நூறு வயசுல இருந்தவர் எப்படி இருந்தார் என்று ஒரு உதாரணத்திற்கு சொன்னேன். இப்போ குறிப்பா அறுபது வயது கடந்தவர்களே முதுமை என்ற ஒரு senior சிட்டிசன் கேட்டகரியில தான் வந்து வராங்க. ஸோ அவர்கள் சில பேர் வந்து மன தடுமாற்றத்தினால வந்து பொருளாதார ரீதியா வந்து ஒரு முன்னேற்றம் இல்லாமல் ஒரு லைபிலிட்டியா வந்து இருக்க இருக்கிறோமோங்கிற மனநிலையும் இருக்கு. அந்த மனநிலையை தவிர்க்க வேண்டும். குறிப்பா உங்களுக்குன்னே ஒரு ஸ்கில் இருக்கு. உங்களுடைய ஏர்லியர் எக்ஸ்பீரியன்ஸை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி அதை வந்து எப்படி செயல்படுத்துறது, பக்கத்தில் இருக்க ஆர்கனைசேஷன்ஸ்ல போய் எப்படி நீங்க வந்து வேலை செஞ்சா ஈவன் குறைந்த சம்பளம் தான் கிடைக்கும். அந்த குறைந்த வருவாயில் உங்களுக்கு உண்டான மருந்து செலவுகள், மற்ற முக்கியமான வந்து எசென்ஷியல், அதாவது தேவையான அத்தியாவசிய செலவுகளை வந்து எப்படி கையாளுறது, இப்படி நீங்க திட்டமிடும் பொழுதே வந்து உங்களுக்கே ஒரு உந்துதல் வந்து ஏற்படும். மற்றவர்கள் உங்கள் மேல் வந்து ஒரு நல்ல அபிமானம் வந்து நிறைய அசைன்மெண்ட் வந்து கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்னைக்கு வந்து பேங்க்ல ரிட்டையர் ஆனவங்க நிறைய அவங்களுடைய பொசிஷனை வந்து யூஸ் பண்ணி இன்னைக்கும் வந்து நிறைய கன்சல்டிங் மூலமா வந்து பணங்களை வந்து பொருட்களை வந்து ஈட்டுறாங்க, இண்டிபெண்டா இருக்காங்க, அவங்க நேரத்தை அதுக்கு வந்து ஒதுக்குறாங்க. அதே மாதிரி உங்களுடைய நாலேஜ், நீங்க வந்து ஒரு இன்ஜினியரா இருந்து ரிட்டையர் ஆயிருக்கலாம், இல்லை ஒரு ஒரு அக்கௌண்டண்டா இருந்து ரிட்டையர் ஆயிருக்கலாம், இல்லை ஒரு டீச்சரா இருந்து ரிட்டையர் ஆயிருக்கலாம், பிரைவேட் ஸ்கூல்ல டீச்சரா இருந்து ரிட்டையர் ஆயிருக்கலாம். எது எதெல்லாம் வந்து நீங்க வந்து உங்களுடைய அனுபவம் இருக்கோ அதை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி பண்ணும்பொழுது இந்த பொருளாதார ரீதியா வந்து நீங்க ஒரு இண்டிபெண்டன்சி வரும்பொழுது குறைந்த அளவில் இருந்தா கூட போதும், உங்களையும் உங்கள் உங்களை மற்றும் உங்கள் ம மனைவி அவர்களுடைய பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு உண்டான முதல் கட்ட நடவடிக்கை எடுக்கும் பொழுதே வந்து ஒரு தைரியம் வந்து வரும். ஸோ அந்த தைரியத்தை செயல்படுத்துவதற்கு நீங்க தான் வந்து முதல்ல செல்ஃப் கண்ட்ரோல், அப்புறம் செல்ஃபா நீங்க வந்து டிசிப்ளின், செல்ஃப் பிராக்டிஸ். இது திரும்பவும் வந்து நான் நீங்க எப்படி இளம் வயதில் வந்து எப்படி வந்து செல்ஃப் டிசிப்ளினோட இருந்தீங்களோ அதே தான் வந்து இங்க கண்டினியூ ஆக போகுது. இந்த கண்டினியூவேஷன் என்ன ஆகும்னா மனோதிடத்தை வந்து இன்னும் அதிகரிச்சு கொடுக்கும். எல்லாருக்கும் வந்து நீங்க ஒரு உதாரணமா வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இந்த உதாரணமா இருக்கணும் அப்படின்னா சோசியல் சர்வீஸுக்கு நிறைய ஆட்கள் தேவைப்படுகிறது, ஆலோசனைகள் தேவைப்படுகிறது. நிறைய உங்க இப்போ ரிலீஜியஸ் அந்தந்த மதம் சார்ந்தவங்களுக்கு வந்து அந்தந்த ம கோயில்கள்லையோ இல்லை வெவ்வேறு மத ரீதியான இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல வந்து உங்களுக்கு தெரிந்த நல்ல விஷயங்களை நீங்க வந்து பகிர்ந்து கொள்ளலாம். அதன் மூலமாக ஏதாவது வந்து உங்களுக்கு மனசு சந்தோஷம் கிடைக்கும், இல்லை உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். அந்த கான்டாக்ட்ஸ் நெட்வொர்க்கும் திரும்ப ரீபில்டு பண்ணும்போது புதிய வந்து ஒரு வாழ்க்கை வந்து திருப்பம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால நம்ம வந்து சோர்ந்து விடாமல் திரும்ப திரும்ப நீங்க வந்து உங்களை நீங்க என்கேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது நல்ல ஒரு வாய்ப்புகள் நிச்சயமா திரும்பவும் வந்து ஆண்டவன் மூலமாக வந்து நல்ல ஒரு வாய்ப்புகளும் வந்து அமையும். உங்கள் பிள்ளைகள் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அபிமானம் மேலும் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா வந்து இளைஞர்கள் இன்னைக்கு வந்து ரொம்ப அதிக ஒரு பிஸியா இருக்காங்க, அவங்களுடைய செலவினங்களும் அதிகமா இருக்கு. அதனால அவங்களுக்கு நீங்க வந்து ஒரு சப்போர்ட்டிவா காம்ப்ளிமெண்ட்ரியா இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா என்டையர் சொசைட்டிக்கு அது ஆரோக்கியமா இருக்குங்கிறது என்னுடைய கருத்தாகும். இந்த எபிசோட்ல முதுமையில பொருளீட்டுவதின் அவசியத்தை நாம வந்து பார்த்தோம். அடுத்த எபிசோட்ல முதுமையில் பொருளீட்டுவதில் என்னென்ன வகையான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை நாம் பார்ப்போம். பூங்காற்று நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.